எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இன்றைக்கி எங்கள் தோட்டத்து வேலைகள் தாங்க. என்ன காடு வந்து ரொம்ப சுத்தப்படுத்திகிட்ருக்கோம். மழை பெஞ்சிருக்கு இல்லைங்களா, அதனால் காட்டை வந்து சுத்தப்படுத்திகிட்ருக்கோம். அதோடு சேர்ந்து எங்கள் விகாஸோடைய சேட்டைகளும் இந்த வீடியோவில் இருக்குது, கூட என்னோடய சமையலும் இருக்குது. வாங்க நம்ம வீடியோ போய் பார்க்கலாம்.
எல்லாருமே வந்து குக்கி ஏன் அடைச்சி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. எந்த நேரம் வெளியில் வந்தாலும் இந்த குக்கி அவுத்துட்டு விளையாடுறது தான் வேலையே. பாருங்களேன், எங்களுக்கு மூச்சு வாங்கி களைச்சி போயிடும். ஆனால் குக்கி வந்து களைக்கவே மாட்டா. காலைல இப்போ எந்திரிச்சு வந்ததும் விகாஸுக்கும் ரித்தீஷ் தம்பிக்கும் என்ன வேலைன்னா, குக்கியை வந்து மேல் காட்டுக்கும் கீழ் காட்டுக்கும் துரத்துறது தான் வேலை. தொலை தொலை, ஐயோ பறிக்காத. தண்ணிலாம் குடிக்காது. ஆனால் தண்ணியை திறந்து விட்டா கரெக்டாக பைப்புக்கிட்ட வந்து நின்றுக்குவா, தண்ணி பிடிச்சி குடிக்கிற மாதிரி.
பொறுமையா வச்சா குடிக்கிறது இல்ல. மூக்குலனா சளி தண்ணி குடிச்சு
களைச்சி போயிடுது. ஒரு ஆள் கையில் குச்சி வச்சுக்கிட்டே என்னமோ சர்க்கஸ் கர்நாடக குச்சி வச்சுக்கிட்டே திரியணும் பின்னாடி. இப்போ முடி கொட்டுறது இல்லை தானே தம்பி?
வெயில் கொட்டுமா?
அந்த 2 நாளில் கொட்டுனுச்சு நிறையா, இப்போ முடியெல்லாம் கொட்டுறதில்ல. அந்த கொஞ்ச நேரம் அப்படியே ரங்கு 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 ரங்குன்னு குதிச்சு விடுது அப்படியே.
டேய், இவளை எங்கேயோ கூட்டு போயிடுறான்.
இப்படி சத்தம் போடாமல் இருந்துச்சுன்னா பேசாமல் திறந்தே விட்டுறலாம். எங்கே இப்படி கம்முன்னு இருக்குது? அவ்வளோதான், இப்போ ஓடுது பாருங்க மேலே. கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அதுவாக பேசாமல் உள்ளே போய் உக்காந்துக்குது. டெய்லிக்குமே தாத்தா வந்ததும் ரூமை வந்து தண்ணி விட்டோமாக்கா ஐநாறு இல்லைன்னா தாத்தா இல்லைன்னா திலகா யாரோ ஒருத்தர் கழுவிடுவாங்க. இல்லாட்டினாலும் நம்ம விகாஸ் தம்பி க்ளீன் பண்ணிடுவார். யார் வந்தாலுமே க்ளீன் பண்ணி விட்டுருவாங்க. இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டார் விகாஸ் தம்பி கழுவுறதுக்கு. வா தம்பி கழுவி விட்டு வந்துருவா. செடிக்கெலாம் நான் விட்டுக்கிறேன், நீ இதுக்கு மட்டும் கழுவா. அதனால் அதெல்லாம் யாருமே வந்து நீ கழுவு நான் கழுவுலாம் பண்ணுறது கிடையாது. அதெல்லாம் யார் பார்த்தாலுமே வந்ததும் குக்கியோட ரூம்பை முதல்ல க்ளீன் பண்ணி விட்டுருவாங்க. தம்பி கையை இது பண்ணி விட்டு கழுவு. இப்போதான் செடி வச்ச ரெண்டு இந்த பக்கத்தில் தான் கூட.
அது அங்க போய் கழுவ வேண்டியதுதானே? இந்த ரூம்லயே தான் கழுவுறதா?
ஏ பயங்கரமான ஆளாக்கிறடா நீ. ஆ விடு.
நான் தண்ணி விட்றேன், நீங்கள் கழுவு. ஓகே, நான் தண்ணி விட்றேன், நீ கழுவு.
ஆ இதெல்லாம் கழுவுறதுன்னா பெருசா?
பெருசுலாம் இல்ல, மருந்து வாங்கிட்டுக்கிற மாதிரி கொஞ்சம் தண்ணி இது லிக்விட் ஊற்றி கழுவி விட்டுரு, அப்படியே ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். சரியா? குக்கிக்கு விளையாடுற பொருளை எதுனா தேங்காய் தான். ஒரு பெரிய தேங்காய் கொடுத்தீங்கன்னா மட்டையை உரிச்சு கொடுத்துருவா. வெளிக்கேட்டு மட்டும் பூட்டி வச்சிரு. நம்ம சங்குப்பூ செடி ரொம்ப பெருசாக படர்ந்துருச்சுங்க பாருங்க. Blue colour, white, lavender colour, 3 colour இருக்குது. ஆனால் இந்த செடியவே எடுத்துடலாமான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன். நல்லா பெருசாக படர்ந்துருச்சு. இந்த இடத்துல வேற செடி வச்சிடலாம். இப்போ இந்த ப்ளூ கலரும் வேற இடத்துல வச்சுட்டேன், இந்த லாவெண்டர் கலரும் வேற இடத்துல வச்சுட்டேன். யாராவது விதை கேட்டாங்கன்னா என்னால் இதில் வந்து எது ப்ளூ கலரு எது லாவெண்டர் கலருன்னு கண்டுபிடிச்சி என்னால் பறித்து கொடுக்க முடியல. அதுக்காகவே வந்து இப்போ தனித்தனியாக வச்சிருக்கிறேன் செடியை. அதுங்க விதை வந்தால் தான் என்னால் பறித்து தர முடியும். அதனால் இந்த இடத்துல இருந்து இந்த செடியை ரிமூவ் பண்ண போகிறேன். இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளார இந்த இடத்த எடுத்து பண்ணுன்ட்டுக்கிறேன். அதுக்குள்ளார இந்த ஒரு ட்ரிப் இந்த செடியை வந்து ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கலாம். இந்த இடத்துல எங்கள் செடி இப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்க்கறதுக்கு. எப்படி தம்பி? நல்லா பெருசாக படர்ந்து போச்சு. ஓகே,
இப்ப எடுத்த வீடியோவே போதாதா?
அதான் இதுதான் எடுத்து வச்சுக்கிறேன். விகாஸ் தம்பி காலைல தூங்கி எந்திரிச்சு டிஃபன் சாப்பிட்டு இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காருனாக்கா, போன் மீட்டால் பிஸ்கெட் தொட்டு சாப்பிட்டுக்கிறார்.
பூஸ்ட்டுமா?
இத்த சோடு பையனாகிறான். ஏண்டா பிஸ்கெட் தொட்டு சாப்பிட்றியா, உனக்கே அசிங்கமா இல்லை பாலில்?
இதுல என்னமா அசிங்கம் இருக்கு? பசிச்சா இதை சாப்பிட்றது, அது இப்படி சாப்பிட்றேன்.
டேய் இதெல்லாம் பிஸ்கெட் தொட்டு சாப்பிட்டா பசி கட்டிக்கும்டா.
கட்டினா கட்டிட்டு போகுது, பார்த்துக்கிறேன்.
கட்டினா கட்டிட்டு போது பார்த்துக்கிறியா? என்னத்தை பார்த்துக்கிற?
கட்டிய
கட்டிக்கிறத கட்டி வா.
ஆ
என்ன பார்க்குறான் அப்படின்னாக்கா நோபிட்டா
அது சிம்சன்மா.
சிம்ஷாங் இன்ன வரைக்கும் நோபிட்டா தான் ஓடுனுச்சு. இப்போ வந்து சிம்ஷாங் ஓடுது. எப்படிங்க?
அதை தப்பு தப்பா பேர சொல்லாதீங்க.
ஏய் இதுக்கு முன்னாடி நோபிட்டா தாண்டா ஓடுனுச்சு. குழந்தை பையன் படம் பார்த்துட்டு இருக்கிறான், நோபிட்டா சிங்சாங் சிங்சாங் பார்த்துட்டு இருக்கிறான்.
சிங்கு சாங் சிங்கு சாங்லாம் இல்லை, சிங்சான்.
சிங்சாங்.
ஐயோ, எங்கேயா கூட்டு போங்கடா போட்டிருக்கிட்டு.
சொல்டா சொல்லி கொடுறா தம்பி.
சொல்லி கொடுக்கல ஒரு தடவை, பல தடவை சொல்லி அதே மாதிரி சிங் சிங் சிங்
சொல்டா சொல்டா சிங்சாங் கரெக்டா சொல்டா.
பார்க்கவே இல்லை.
வேற என்ன நோபிட்டா பார்க்குறியா? நோபிட்டா போடுறா. எனக்கு நோபிட்டா தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இவன் விகாஸ் பண்ணுற மாதிரியே நோபிட்டாவும் பண்ணுவான். விகாஸ் சின்ன பையன் என்னன்னு கேட்பான், அது கூட ஒரு இது இருக்குல்ல, அது யாருடா அந்த கூட அவன் டிவைஸ்லாம் எடுத்து எடுத்து கொடுப்பானே, டோரிமான்.
இதுதான் நம்ம இப்போ பார்க்கணும். டோரிமான்.
டோரிமான் மாதிரி நம்மக்கிட்டையும் ஒரு ஆள் இருந்தால் எப்படி இருக்குமா அப்படின்னு கேட்பான். ஏண்டா டோரிமான் மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் இருந்தால் எப்படி இருக்கும்?
ம், ஜாலியாக தான்
நல்லா தான் இருக்கும். சரி, திலகா போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டுறா பாத்திரத்தை. ஆமாம். நோப்பிட்டா வந்துட்டா, நோப்பிட்டா வாய்ப்பறை எப்படி திறக்கிறான்னு. சமையல் வேலையெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு எட்டு போய் மேல் காட்டை பார்த்துட்டு வந்துடலாம். ஏன்னா காட்டில் எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து காட்டை சுத்தப்படுத்திட்டு டிராக்டரை விட்டு ஓடிட்டு இருக்காங்க. நம்ம உளுந்து வந்து விதைக்கலாம் அப்படின்ட்டு அதுக்காக வேலை நடந்துட்டு இருக்கு. அதனால ஒரு எட்டு போய் காட்டில் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சமையல் வேலையை ஆரம்பிக்கலாம். ஓகே, வெயில் பயங்கரமாக அடிக்குதுங்க. அதனால தான் கொடை பிடிச்சிட்டு போகிறேன். ஏன்னா வெயில் பட்டால் உடனே தலைவலி பிடிச்சிக்குது எனக்கு. சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறதுனால அதுக்காக தான் கொடை பிடிச்சிட்டு போகிறேன். அதனால் என்னடா கொடை பிடிச்சிட்டு போகிறாங்கன்னு நினைக்காதீங்க. ஓகே, போயிட்டு வந்துடலாம். நம்ம மேல்காட்டுக்கு ஏறினோடனே இந்த செம்பருத்தி செடி இருக்குது. இப்போதான் வந்து நிறைய பூ வைக்க ஆரம்பிச்சிருக்குதுங்க. நல்லா இருக்குது. அப்படியே செடி ஃபுல்லாக பூவாக இருக்குது. நான் வந்து டெய்லியுமே வந்து இப்போ செம்பருத்தி பூ டீ தான் குடிக்கிறேன். டெய்லியும் இப்போ திலகா எனக்கு செம்பருத்தி டீ போட்டு கொடுத்துட்றா. ஒரு 4 நாளைக்கு செம்பருத்தி டீ குடிப்பேன். அதுக்கப்புறம் சங்குப்பூ டீ குடிக்கிறேன். ஏன்னா பூ இருக்கிறதுனால நம்ம அதை குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு இப்போ அதுவே குடிச்சிக்கிறது. இதில் இருக்கிற பூவெல்லாம் பறிச்சுட்டு போய் நம்ம தொட்டியில் போட்டாச்சு, வாஸ்து தொட்டியில். மேலே போய் பார்க்கலாம். காட்டை ஃபுல்லாகவே ஓட்டி விட்றோம் பார்த்தீங்களா? இங்கிருந்த மரங்கள்லாம் வெட்டி போடவும் கொஞ்சம் இப்போதான் வெயிலே அடிக்குது நல்லா. வெயில் இல்லாமல் மூடாக்கா போயிருச்சு போங்க. அத்தி மரத்தையும் வெட்டி விட்டுட்டோம். அத்தி மரத்துலேயும் நல்லா காய வைக்கல, அதனால வெயில் படட்டும் அப்படிங்கிறதுக்காகவே வெட்டி விட்டுட்டோம். பாருங்க, சுத்தமாக வெட்டியாச்சு. மேலே மட்டும்தான் மரம் போயிருக்கு, கீழே இருக்கிறது எல்லாத்தையுமே சுற்றிலையும் வெட்டி விட்டுட்டோம். அதே மாதிரி இந்த நாட்டு நாவல் மரம் இதுதாங்க எல்லா மரத்துக்கும் நிழலா இருந்துச்சு. அதான் சுத்தமாக ஒட்டை தட்டி விட்டோம். இன்னைக்கு காலையில் இதுதான் வேலை. காலைல தூங்கி எந்திரிச்சது இங்கே தான் முதல் வேலையாக வந்தேன். ஃபுல்லாக வெட்டி விட்டோம். ஏன்னா மற்ற மரத்துக்கு நிழல் இருக்கிறதுனால மற்ற மரங்க நல்லா வளர மாட்டேங்குது. அதுக்கு தான் எல்லாத்தையும் ஓரளவுக்கு வெட்டியாச்சு. இப்போ இதுக்கு இருக்கிறதெல்லாம் ஓட்டி விட்டோமாக்கா அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. இது மாதிரி தான் வண்டியில் வந்து இந்த இலைங்களெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சு கொண்டுட்டு போய் குப்பை குழியில கொட்டிக்கிட்டு வராங்க. இப்போதான் பார்க்கறதுக்கு விசாலமா இருக்குது இல்லைங்கண்ணா?
ஆ எதுவும் மாட்டாது.
ஆமா போங்க.
தென்னஞ்செடி கீழே இருக்கும்போதே பார்த்தியா குறுக்கு சாப்பிட்டா இருக்குது பார்த்தியா மரம்.
தென்னஞ்செடி சாஞ்சிக்கிறதுக்கு காரணம் இந்த மரத்தோடைய இதனாலதான்.
அதுதான், அதனால தான் அந்த கடையை அறுக்குது.
உள்ள 2 தென்னை மரம் செத்து போச்சுண்ணா.
ஆ, இது இதுலேயே பாரு, வண்டி அடிச்சு அடிச்சு விடுது.
இந்த பாக்கு தோட்டத்துக்கு வருதா என்ன அளவுன்னு தெரியல.
இல்லைன்னா 2 பொட்டி வச்சிருக்கிறோம்ல, பார்க்கலாம்.
இல்லைன்னா
இடையில ஒரு 3 மாசம் வைக்காம விட்டோம்ல, அதான் வந்து வண்டு அடிச்சு பிடிச்சி. பார்க்கலாமா? பொட்டி வச்சிருக்கிறோம்ல. ரெண்டு இவ்வளோ பெரிய மரமே 2 மரம் போயிருச்சு உள்ளார. போன இடத்துல நீ மறுபடியும் தென்னை மரம் வைக்க வேணாம்.
அல்ல.
ஆனா செடியை ஒட்டி இருக்கிற இடத்துல ஓட்ட முடியாது, இப்படிதான் பூண்டுங்க இருக்கும். இது வந்து ஒரு 2 நாளைக்கு ஆளுங்களை விட்டு தான் நம்ம சுத்தப்படுத்திக்கணும். இந்த செடிக்கிட்ட இருக்கிற இடத்துலலாம் எல்லாத்தையும். இங்க தூதுவாழை செடி நல்லா வந்திருக்குதுங்க. சொல்லிட்டே போனேன், இந்த தூதுவாழை செடி வெட்டாதீங்கப்பா, வந்து நான் தலைங்களை பொறிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அதனால அது பாருங்க, தலை நல்லா இருக்குது, தலை தலைன்னு சூப்பரா வந்திருக்குது. இதை இந்த இடத்துல இருக்கிறதெல்லாம் சுத்தப்படுத்திட்டு இந்த தூதுவளை செடியை மட்டும் கொஞ்சம் பந்தல் மாதிரி போட்டு விட்டுறலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இலையும் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதனால பறிச்சுட்டு போய் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு தான் விட்டு வச்சிருக்கிறேன். மாட்டிக்கிச்சு சீலையில. ஹாய். ஓகே ஓகே, ஒரு ரவுண்டு பார்த்தாச்சு. நம்ம இதுக்கு மேலே கீழே போய் நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம். இந்த மரம் வந்து கொய்யா மரம் தான். இது வந்து ஸ்ட்ராபெரி கொய்யான்னு சொல்லுவாங்க. இது வந்து காய்ச்சனப்ப நான் வந்து பறிச்சு சாப்பிட்ருக்கேன் இந்த கொய்யா மரத்துல. இது வந்து இலை பார்க்கறதுக்கு உங்களுக்கு கொய்யா மரத்து இலை மாதிரியே தெரியாது, அப்படி ஒரு மாதிரி வித்தியாசமா நீட்ட நீட்டமா தான் இருக்குது பார்த்தீங்களா. ஆனா வந்து கொய்யாக்காய் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இனிப்பு புளிப்பு எல்லாம் கலந்த மாதிரி இருக்கு. அதனாலதான் ஸ்ட்ராபெரி கொய்யான்னு சொல்லி சொல்றாங்க. செடி இத்த சோடு தான் இருக்கு, இவ்வளவு பெருசு இருக்கு. ஆனா காய் நறக்க வைக்கல, சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தான் வச்சுச்சு. இன்னும் கொஞ்சம் நாள் ஆகணும் போல பெருசாகி காய்க்கிறதுக்கு. ஓகே, போலாங்களா? போலாம் போலாம். அழகா 2 அண்டங்காக்கா உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்களேன், ஒரே ஜோடியா ஒரே மாதிரியே பாருங்கக்கா. 2 காக்கா உட்காந்துட்டு இருக்காங்க. ஐயா சூப்பரா உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அண்டங்காக்கா கொண்ட காரி ஆடாம அசையாம ஜோடியா 2 பேரும் நல்லா உட்காந்துட்டு இருக்கிறாங்க.
சாப்பாடு இருக்குதுடா.
இன்னைக்கு இந்த காலி இடத்தையும் வந்து ஓட்டி விடலான்ட்டு இருக்கோம். இந்த வெண்டைக்காய் கத்திரிக்காய் செடிலாம் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் ஓட்டி விட்டுறலான்னு இருக்கோம். ஓட்டுறதுனால வந்து இருக்கிற கத்திரிக்காய் எல்லாத்தையும் பறிச்சுட்டு வர சொல்லிட்டேன். கத்திரிக்காய் பீக்கங்காய் எல்லாமே பறிச்சுட்டு வந்துட்டாங்க. அதனால வந்து இன்னைக்கு வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் வைக்க போறேன். எவ்வளோ காய் பறிச்சுட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி போய் பார்த்துடலாம்.
எவ்வளோ கத்திரிக்காய் பாருங்க, ஒரு 3 கிலோ கத்திரிக்காய் இருக்குமா திலகா? கத்திரிக்காய் 3 கிலோ கத்திரிக்காய் பறிச்சுட்டு வந்துட்டாங்க. அதே போல் பீக்கங்காயும் எவ்வளோ பீக்கங்காய் பறிச்சுட்டு வந்தாங்க. ஒரு 3 காய் எங்கள் மாமியாருக்கு கொடுத்து விட்டுட்டேன். இப்போ இருக்கிறது எல்லாத்தையுமே ஆளுக்கு கொஞ்சமாக பிரித்து கொடுத்துர்லான்ட்டு, ஏன்னா வச்சுட்டு இருந்தால் வீணாக போயிடும், ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துர்லான்ட்டு இருக்கேன். இங்கே வந்து தேங்காய் சாதம் வந்து செஞ்சுட்டேன். இப்போ தேங்காய் சாதத்துக்கு தம் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு மட்டன் கிரேவி ஒன்று செஞ்சிடலாம் அப்படின்னு. ரொம்ப ரொம்ப ஈஸியான கிரேவி இது. வந்து ஹாஸ்டலில் இருக்கிற குழந்தைங்க, தனியாக இருக்கிற பேச்சுலர்ஸ் இவங்கெல்லாம் வந்து இது செஞ்சுக்கலாம். ஒன் பாட் ரெசிபி, சரிங்களா?
ஐயம்மா
கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். நிறைய மசாலாலாம் கிடையாது, ரொம்ப சிம்பிளான மசாலா, நம்ம வீட்டில் இருக்கிற மசாலா வச்சு செய்யறது தான். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. இதில் வந்து பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, அவ்வளோதான்.
அம்மா,
பட்டை லவங்கம்லாம் எதுவுமே போட தேவையில்லைங்க. சும்மா அதை மட்டும் வெங்காயம் மட்டும் போட்டு வதக்கிக்கலாம். நான் தான் சொன்னேன் இல்லையா, மசாலா எதுவும் ஜாஸ்தி இல்லாமல் ரொம்ப சிம்பிளான ஒரு கிரேவி. கூட ஒரு தக்காளி போட்டுக்கலாம். நான் 1/2 கிலோ மட்டனுங்கிறதுனால ஒரு தக்காளி போட்டுக்கிறேன். மட்டன் எடுக்கிறதுக்கு தக்கன நீங்கள் போட்டுக்கலாம், ஓகேவா?
1 கிலோன்னா 2 தக்காளியா?
1 கிலோனா 2 தக்காளி போட்டுக்கலாம். இப்போ 1/2 கிலோங்கிறதுனால ஒரு தக்காளி போட்டிருக்கிறேன், சரிங்களா? இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கின உடனே நம்ம இஞ்சி பூண்டு போட்டுற வேண்டியதுதான். அவ்வளோதான் மசாலா ஐட்டமே. ஒரு 5 நிமிஷம் வதக்குறோம். அதுக்கப்புறம் ஒரு 2-3 விசில் விட்டு எடுக்கிறோம். அவ்வளோதான், கிரேவி ரெடி ஆயிரும், சரிங்களா?
என்னடா இது?
டக்குன்னு செய்யறது. இதே வீடியோவை நான் இன்ஸ்டா பேஜில் நான் போடுறேன். அதை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், உடனே டக்குன்னு செஞ்சிடலாம், ஓகேவா? இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இதையும் நல்லா வதக்கி கொடுத்துடலாம்.
2 1
கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம்.
1.
அடுத்ததாக மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கலாம், சரியா?
சரி, எதுக்கு அந்த கட்டம் போட்ட பீரோ அங்கே வச்சுக்கிறீங்க?
பீரோவா?
ஆமாம், அதான் சோடு. இதில் என்ன அப்படி இருக்கு? ஐயோ, இதுக்குள்ள என்ன தீப்பெட்டி?
இருடா காட்டுறேன் நானே. இதுக்குள்ள ஒரு தீப்பெட்டி வச்சிருக்கிறேன். இருடா தீப்பெட்டி, அதுக்கப்புறம் ஏற்பின்னு நான் முடிதான் பிஞ்சு போயிருக்குதுல, அதுக்கு குத்துறதுக்கு.
எதுக்குன்னு நான் சொல்லிட்டேன். இதுலேயும் தீப்பெட்டி.
அடுத்தது வந்து தீப்பெட்டி.
என்னம்மா எல்லாத்துலேயும் தீப்பெட்டி தீப்பெட்டி.
என்னத்துல கையில தானே தீப்பெட்டி வச்சிருக்கிறா? இதுல ஒரு தீப்பெட்டி. இதுல வந்து இது என்னது? இல்லடா
ஏதோ ஒன்று. இதுல என்ன அது மாதிரி இருக்கு?
இருடா காட்டுறேன். நீ ஏன் இவ்வளவு வேக வேகமா எடுக்கிற? கற்பூரம் இது, பச்சை கற்பூரம் இது. என்ன தம்பி இது வந்து இந்த டீ தூள், டீ வந்து போடுறோம்ல இன்ஸ்டன்ட் டீயே, அந்த டீயே
ம், டாட்டா சக்கரை.
சின்ன சின்ன ஐட்டம்லாம் அதில் போட்டு வச்சுக்கிறதுக்காக வச்சிருக்கிறேன்.
செக் செக் செக்.
நீ அங்கே தூரமாக வந்துடு பார்க்கறது.
தூரமாக வந்து இந்த பீரோ எடுக்கணும். இப்போ பீரோ மேலே கோழி அவையும் வச்சுட்டு இருக்குது.
ஆமாம், இது வந்து குங்குமப்பூ.
அதில் நக்குங்கிறாங்க.
அதுக்கப்புறம் இதுல எதுவும் ஒன்றும் போடல, இதுலயும் எதுவும் போடல. இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன ஐட்டம் இருந்தா போட்டு வைக்கிறதுக்கு. ஓகேவா? தீப்பெட்டி ஒண்ணுல போட்டு போய் திலகான்னு அவ எல்லாத்துலயுமே தீப்பெட்டி போட்டு வச்சுட்டாடுது. எப்படி எமர்ஜென்சிக்கு தீப்பெட்டி. அப்புறம் இங்க இந்த கோழி இங்க வைக்கிறதுக்கு, இது கோழி வைக்கிறதுக்கு இடம் இல்லை, இது மேல தூக்கி கோழி வச்சுட்டேன். ஓகேவா? நல்லா இருக்குதா இது?
சரி வந்து சமையலை செய்யுங்கம்மா.
நல்லா இருக்குதா இது?
சூப்பராக இருக்குமா பீரோ என்ன சூப்பராக எல்லாமே இருக்கும்.
நல்லா இருக்குதுனால தான் நீ கேட்குற.
ஆமாம்மா.
சரி வா. இப்போ மஞ்சத்தூள் உப்பு போட்டோம் நம்ம. இப்போ இதில் மட்டனை போட்டுற வேண்டியதுதான். கழுவி வச்சிருக்கிற மட்டனை போட்டுடணும், அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது.
மட்டன்
போட்டோமா? நல்லா இதை கிளறி கொடுங்க. இப்போ நீ பார்த்துருப்பிய, உனக்கே தெரியும் என்னென்ன போட்டேன் நான், சொல்லு பார்க்கலாம்.
எண்ணெய், பெரிய வெங்காயம், தக்காளி, வெங்காயம், இது கருவேப்பிலை, வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோடனே தக்காளி, உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சம் கலரிட்டு அப்புறம் கறி, அவ்வளோதான்.
ம் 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 ஆ அவ்வளோ. ஆ ஆ ஆ அவ்வளோதான் போட்டிருக்கோம்னா இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், மிளகாய் தூள் அவ்வளோதான் போட போகிறோம்.
மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள்.
முடிஞ்சது வேலை. இப்போ காரத்துக்கு தக்கன மிளகாய் தூள், அடுத்ததாக கொத்தமல்லி தூள். முடிஞ்சு போச்சா? இப்போ இதில் நமக்கு தேவைன்னா தண்ணி ஊற்றிக்கலாம். என்ன தண்ணி விடும், ஆனால் இப்போ நம்ம இதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நம்ம குக்கர் மூடி போட போகிறோம்.
கறியே தண்ணி விடுங்க.
அவ்வளோதான் வேலை. இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம், போதும். ரொம்ப அதிகமெல்லாம் விட்டுறாதீங்க, போதும் நமக்கு. நீங்கள் நிறைய குழம்பு வேணும்னாக்கா கொஞ்சம் அதிகம் விட்டுக்கலாம், ஆனால் நமக்கு அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
இப்போ நம்ம தேங்காய் ஊற்ற போகிறதில்ல, நம்ம எதுவுமே ஊற்ற போகிறது கிடையாது. நம்ம மிளகாய் தூள் கொத்தமல்லி தூள் போட்டுட்டோம். இப்போ நம்ம இதை வந்து அப்படியே குக்கர் மூடி போட்டு மூடிடலாம்.
எத்தனை நிமிஷம் வரணும்?
ஒரு 3 விசில். எங்களுடைய மட்டன் வந்து ஒரு 3 விசில் விட்டா, ஒரு 2 விசில் விட்டாலே எங்கள் மட்டன் வந்து வெந்துடும். உங்களுடைய மட்டன் எத்தனை விசில் விட்டா வேகுமோ அத்தனை விசில் விட்டுங்க. 7 விசில் 8 விசில் சொல்றாங்க. அப்பெல்லாம் விட்டாக்கா நாங்கள் கடைஞ்சி தான் திங்கணும். அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து கரைஞ்சி போயிடும் மட்டனு.
தொக்காட்டாயிரும் மட்டனு.
அதனால நான் வந்து ஒரு 2 விசில் இல்லைன்னா 3 விசில் அவ்வளோதான் விட போறேன். ஓகேங்களா? விசில் வந்ததுக்கு அப்புறம் காட்டுறேன்.
நான் ஒன்றும் அவ்வளோ முட்டாள்லாம் கிடையாது.
கொஞ்சம் தான் போட்டுறோம்.
டேய் விழுந்துடாதடா போடா.
இந்தா அவ்வளோதான் பாருங்க. குக்கர் வந்து மூடி திறந்துட்டேன். இப்படிதான் இருக்குது, இவ்வளோ தண்ணியா இருக்குது. உங்களுக்கு வந்து தோசைக்கு இட்லிக்காக இருந்தால் இப்படியே கூட வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு பெரட்டினாப்பில் வேணும்னா நம்ம வந்து இந்த தண்ணியை வந்து சுண்ட வச்சுக்கலாம். எப்படி எப்படி விகாஸ் ஈஸியான ஒரு குழம்பு கற்றுக் கொடுத்துருக்கேன். இது கூட வந்து காரம் உங்களுக்கு பத்தலைன்னா கொஞ்சமாக பெப்பர் போட்டுக்கலாம்.
ம்
ஓகே, பெப்பர் போட்டால் கொஞ்சம் ஸ்மெல் நல்லா இருக்கும், வாசம். கரம் மசாலா தேவைப்பட்டா போட்டுக்கங்க, தேவையில்லைன்னா விட்டுருங்க. நான் கரம் மசாலாலாம் போட மாட்டேன் நான். அது ஒரு மசாலா ஸ்மெல்லு ஜாஸ்தியாக எடுத்து கொடுக்கும், அதனால போட மாட்டேன். கொத்தமல்லி தலையை போட்டுடலாம், அவ்வளோதாங்க. கொஞ்சம் பெரட்டினாப்புல வந்தோடனே எடுத்துக்கலாம் நம்ம.
ஏன்னா தேங்காய் சாதத்துக்கு இப்படி தண்ணியாட்டம் இருந்தால் நல்லா இருக்காது, கொஞ்சம் பிரட்டினாப்புல இருக்கணும். ஏன் நான் முன்னாடி கொத்தமல்லி தழையை போட்டுட்டேனாக்கா அந்த கொத்தமல்லி தழை வந்து அந்த குழம்போட சேர்ந்து வேகும் போது தான் அதனுடைய வாசம் நல்லா வரும். அதுக்காக தான். ஓகே, கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறம் நான் காட்டுறேன்.
மாற்றி மாற்றி சொல்லுவாங்களா அடிப்பாங்கன்ட்டு.
ஆ.
ஆனால் பேப்பர் கொடுத்தா நான் திருப்பி அடிப்பாங்க.
ம். ஏண்டா மேக்ஸுக்கெல்லாம் கரெக்டாக பார்த்து பரிச்சை எழுதிட்டு வந்தாங்கன்னா பார்த்து பார்த்து கேள்வி கேட்டு அடிப்பாளா உங்க அம்மா?
ஃபுல்லாக சொல்லிட்டியா? எல்லாம் ரெக்கார்ட் பண்ணியா?
ம் ம் ம்
ஆ.
என்ன கொஸ்டின் பேப்பர் கொடுத்ததுமே பதில் சொல்லிடுறேன்.
அவன் கண்ணு மாட்டிக்கிட்டான். எவ்வளவு பயத்துல சிரிப்பான். கண்ணு இப்படி.
ஐயோ போட்டே வாட்ஸ்அப்.
ஐயையோ, வளரும் போது ஐடியா எடுத்துட்டாங்க.
ஐயோ ஐயோ,
பரவாயில்ல, வீடியோக்குள்ள எதுவும் சொல்ல மாட்டாங்க. பேப்பர் இருந்தால் தான் அடிப்பாங்க.
பேப்பர் வந்தாதான்
நியூஸ் பேப்பர் தட்டி கொடுத்துட்றோம்.
மறுபடியும் இப்போ சிக்ஸ்த்து போயிட்டீங்கன்னா பரீட்சை பேப்பர் கொடுத்துட்டாங்கன்னா அடிப்பான், போச்சு. ஏண்டா அதுக்கே பயமா இருக்குது ஸ்கூலுக்கு போறதுக்கு.
போச்சு, அவங்க எல்லாம் ஃபீல் ஆகுறோம்.
ஏண்டா
அதுவும் first period maths period class miss maths miss, second period science. தூக்கம் வருமா வராதா?
வரும் வரும். அது பொங்கல் திங்காம நீ தான் பொங்கலே பிடிக்காத, அப்புறம் உனக்கு எதுக்குடா தூக்கம் வருது சொல்லு.
இட்லி சாப்பிட்டு
அது மட்டும் இல்லாத எங்கள் அம்மா வாரத்தில் 2 நாள் தயிர் சாப்பாடு தான் கொடுப்பாங்களா?
ஆ
லஞ்ச் பிரேக் முடிஞ்சோட்டி சோசியல் பீரியடா
ஆ
ஹிஸ்ட்ரி எடுப்பாங்களா?
தூங்குவேனா, மிஸ்ஸு பலார் பலார்னு அடிப்பாங்க.
ஆ
இப்படியெல்லாம் உண்மையை மறக்க பேசணும்னா உங்க ஸ்கூல்ல இருந்து உங்களை டெர்மினேட் பண்ணிடுவாங்க.
ஏண்டா பின்ன தயிர் சோறு தின்னுபிடி நீ தூங்குனினாக்கா அப்புறம் மிஸ் பலார பலார்னு அடிக்காம வேற என்ன கொஞ்சுவாங்களா?
அப்படிலாம் முடியாது. எங்கடா அடிக்கிறாங்க? எங்கடா அடிக்கிறாங்க?
வாழா தங்கம் படுத்து தூங்குடான்னு உன்னை தூங்க வைப்பாங்க.
எங்கடா அடிக்கிறாங்க அண்ணைய?
ஏன் ஏன்டா
பட்டக்ஸர் தான்.
எங்கடா அடிக்கிறாங்க?
ஏ
அந்த மிஸ் இப்போ வராது, அந்த மிஸ் ஃபிஃப்த்தோட
காலி.
ஃபிஃப்த் வரைக்கும் தான் அவங்க. அந்த மிஸ் வரமாட்டாங்க, சிக்ஸ்த்துலேருந்து வேற மிஸ்.
ப்ரமோஷன் வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னா?
ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு.
ப்ரமோஷன் வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னா
ஆஹா, அந்த மிஸ் ஃபிஃப்த் வரைக்கும் தான் படிச்சிருக்கிறாங்க. ஃபிஃப்த்துக்கு எடுக்கிற அளவுக்கு தான் படிச்சிருக்காங்க.
தப்பிச்சிட்டாப்ப.
எப்படி? சரி வாங்க. அவ்வளோதாங்க, குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா தான் கிரேவி வந்து சூப்பராக இருக்கும். எங்களுக்கு இந்த அளவுக்கு போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்குதுன்னு சொன்னாங்க பசங்க, அதனால தான் ஒரு 2 உருளைக்கிழங்க கட் பண்ணி போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு போட்டால் காரத்தை எடுத்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க, அதனால தான் உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். அதனால் நீங்கள் வந்து கரெக்டாக காரம் போட்டுக்குங்க, சரிங்களா? ஓகே, இப்போ கொண்டு போய் பரிமாறிடலாம். டேய் வாங்கடா, சாப்பிட வாங்கடா. வந்து நாயம் பேசிட்டு போயிட்டீங்க. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, வாங்க. டேய் வாங்கடா. சாப்பிட்டு முடிச்சுட்டு 3 பேரும் ரூமுக்குள்ளே பூந்து என்ன பண்ணுறானுங்கன்னு நீங்களே பாருங்களேன். சத்தம் மட்டும்தான் வெளியில் கேட்குது. ஹோம் தேட்டர் ரூம்குள்ளார இருக்கிறானுங்க. என்னங்கடா பண்ணுறீங்க?
இண்டோர் கிரிக்கெட்
ஏண்டா இந்தோ ஏண்டா
சிக்ஸ்.
டேய்
அது மேல இருந்து போயிடுச்சுடா.
டேய் விகாசே, அடுக்கி வச்ச பெட்ஷீட்ல என்ன பண்ணி வச்சிருக்கிற பாரு.
அடிக்கிறது.
என்ன அடுக்கி இருக்குது? ஆ போட்டு கலை போச்சு.
6 6 6.
ஏண்டா? ஐயோமா ஐயோமா, படல படலையாண்டே. டேய் அந்த போட்டாலாம் 8-10,000 ரூபாய்க்கு பக்கமா போட்டு பண்ணி வச்சு எதுக்குடா அந்த போட்டாலாம் கம்ந்துக்குது?
அந்த போட்டோ அங்கதான் முடியாது கிடக்குது.
ஆ
அந்த போட்டோ முடியாது.
ஏட்டா விளையாடுறதுக்கு உனக்கு இடமே
அவ்வளோதாங்க, இன்றைக்கி வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஏண்டா விளையாடுறதுக்கு இடமே இல்லையடா உனக்கு. ரூமு தான் உங்களுக்கு கிடைச்சிச்சாடா?
இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
அது என்னடா அது? இதுக்கு பேர் இல்லடா,
பாதாமா? இல்ல இல்ல, சிவப்பு கலர்ல தானே. காஷ்மீரியா?
இல்ல
டர்மரிக்கா?
சிவப்பா பொறுப்பாங்க, என்னது சிகப்பா பொறுக்கிறது குங்குமப்பூ.
குங்குமம். குங்குமம் அது தெருமை.
kaakaikutom ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்ல நீங்கள் ஜாயின் பண்ண ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இதில் 5லேருந்து 15 வயசு குழந்தைங்க வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். 1 on 1 கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, வாட்ஸ்அப்பில் உங்கள் குழந்தைங்களோட நேமும் ஏஜும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நாங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். Thank you.